ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி tuesday tuesday morning எடுத்த விலாகும். இன்றைக்கி நான் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை எப்போவுமே வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவேன். அது கூட பூஜை அறை குறிப்புகள்னு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு புதுசாகவும் நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன். எப்போவுமே நம்ம பூவெல்லாம் பறிக்கிறோம் இல்லை வாங்குறோன்னா கண்டிப்பாக தட்டில் வச்சுடுங்க, தரையில் வைக்காதீங்க. தரையில் வச்சுட்டு கடவுளுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூமியோட ஈர்ப்பு தன்மை காரணமாக அந்த மலரோட எல்லாத்தையுமே வந்து சக்தி அது இழுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு கூடையிலையோ இல்லை பூ கூடை அப்படி இல்லைன்னா தட்டில் வச்சுக்கோங்க. நான் மஞ்சளில் வந்து சந்தனமும் பன்னீரும் கலந்து தான் வாசலுக்கும் சரி துளசி மாடத்துக்கும் சரி எப்போவுமே யூஸ் பண்ணுவேன், வைப்பேன். காலையில் குளித்ததுமே போயிட்டு இன்றைக்கி துளசிக்கு பூஜை பண்ண போகிறேன். வெள்ளிக்கிழமை என்னால் பூஜை பண்ண முடியல. அதாவது மென்சஸ் டைம் எப்போல்லாம் பூஜைலாம் தள்ளி போகுதோ அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை நான் பூஜை பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். துளசிக்கு வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். இதே இடத்துல தான் வச்சு பூஜை பண்ணுறேன். ஆனால் அந்த கல்லெல்லாம் அப்பப்போ நகர்த்திட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் கொட்டி துளசி விதெல்லாம் போட்டு அப்படி தான் நான் பராமரிச்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடுவேன். மஞ்சள் தண்ணி அடிக்கடி நான் தெளித்து விடும்போது அது ரொம்ப சுத்தமாகவும் தெய்வீக சக்தி நிறைஞ்சும் இருக்கும். ஏன்னா யார் யாரோ வருவாங்க தொடுவாங்கன்றதுனால நான் ரொம்ப பாதுகாப்பாக ஓரமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம துளசிக்கு வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி விளக்கேற்றோம் இல்லையா, அதே போல் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நான் என்ன பண்ணேன், பூஜைலாம் பண்ணிட்டேன். எப்பயும் போல் அந்த துளசி செடி முழுக்க பொட்டு வைப்பேன். ரெண்டு பத்தி ஏற்றிட்டு கொஞ்சம் நெய்வேத்தியமாக திராட்சை தண்ணியில் வச்சு விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணி முடிச்சிடுவேன். காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக இந்த துளசி பூஜையை தான் நான் எப்போவுமே பண்ணுறேன். துளசிக்கு பூஜை பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டால் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆன்மீக தகவல் எல்லாமே நான் ஒரு ஒரு சேனல்லேருந்து பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருந்துன்னா அதை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன். மகேஷ் ஐயர்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவருடைய ஆன்மீக தகவல்லாம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மங்கையர்கரசி அம்மாவோடது பார்ப்பேன். நிறைய பேர் ஆன்மீக விஷயமா போடுற தகவல் பார்த்து அதில் நமக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது நன்மை கொடுக்குமோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
நம்ம ஒருத்தரை பார்த்து காப்பி அடிக்கிறோம் அப்படின்ற விஷயமே கிடையாது. ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க நல்லது, இதை ஃபாலோ பண்ணுங்கள், இது மூலிமா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் நினைக்கிற விஷயம்லாம் நடக்கும், நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களை தேடி வரும்னு சொல்லுவாங்க. பெரியவங்க, ஆன்மீகத்தில் தலை சிறந்தவர்கள், அவங்களுக்கு அதில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க சொல்லும்போது அதை அதன்படி நம்ம நடந்து போகும்போதோ இல்லை அதை ஃபாலோ பண்ணும்போதோ நமக்கு கெடுதல் நடைபெற போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகி நம்ம நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் மேற்கொள்வோம். கரெக்டு தானே? ஸோ நம்ம பாசிட்டிவிட்டின்றது என்னென்னா, துர்சக்தி, அந்த துர் இந்த மாதிரி கெட்ட சக்திகள் வந்து நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணாது, நம்ம வீட்டை சுற்றியும் அது உலாவாது. அதனால தான் இந்த வெளியே வந்து நம்ம ப்ரொடெக்டிவாக இந்த பூஜை எல்லாமே பண்ணுறது. அதாவது நம்ம வீடு எப்போவுமே மங்களகரமாகவும் தெய்வீக ஆற்றல் நிறைந்தும் எப்போவுமே நல்ல ஒரு பூஜை சாமியோட பாட்டெல்லாம் போட்டு வைக்கிறது, இது எல்லாமே அந்த துர்சக்தியோட நடமாட்டத்தை குறைக்கும். அது நம்ம வீட்டு சைடு தலை வச்சு கூட படுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் காலையிலே எழுந்து பூ அரளிப்பூ மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து போட்டுட்டேன். இது போல் நம்ம துளசிக்கு வந்து எல்லாமே செஞ்சுட்டு கடைசியாக நம்ம வந்து அவங்களுடைய வேர் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்து கொஞ்சமாக பூக்கள் போட்டு வேண்டிக்கணும். நம்ம வேண்டுறது வந்து அப்படியே நிறைவேறும். துளசி எப்படி பச்சை பசேல்னு செழித்து நல்லா அழகாக இருக்கோ அதே போல் நம்ம குடும்பமும் நல்லபடியாக சகல சௌபாக்கியம் பெற்று நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காலையில் வந்து இது போல் மங்களகரமாக வந்து பூஜையை முடிச்சுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்பயும் போல் சிம்பிளாக வந்து நான் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவேன். வெற்றிலை தீபம் நான் ரெகுலராக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி நிறைய இருக்குது, அதனால் நான் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறேன். வெற்றிலை வாங்கி தான் நீங்கள் விளக்கேற்றணுன்னா நீங்கள் சஷ்டியில், தை கிருத்திகையில் அந்த மாதிரி நாட்களில் முருகருக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும், அன்னைக்கு நீங்கள் வாங்கி வழிபடலாம். நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, அதனால் செவ்வாய்க்கிழமான வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு வழிபட்டால் நம்ம நோக்கி எந்த காரியத்தை நம்ம தடை இல்லாமல் செய்யலாம், நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத தான் மனசில் வச்சுட்டு நான் வழிபடுறேன். முருகரை வந்து நான் எப்போன்னா எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே எனக்கு முருகர்னால் பிடிக்கும், அதிகமாக முருகரை தான் கும்பிடுவேன். இப்போ வந்து நிறைய விஷயத்த கேள்விப்படுறதுனால முருகர் மேலே ஈடுபாடு அதிகமாகிடுச்சு. அதனால அவருக்காக நம்ம விரதம் இருந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. ஸோ செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் கிருத்திகையிலலாம் நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாம அந்த ஒரு பொழுது மாதிரி இருந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணி விளக்கேற்றுறது நம்மளுடைய பழக்கம், நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய பெரியோர்கள்லாம் இப்படி தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ நிலவாசலை கழுவிட்டேன், அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சுட்டேன். இங்கே வண்டி இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது, கோலமே என்னால் போட முடியல. பசங்க வீட்டில் இருக்கிறதுனால கோலம் போட்டால் உடனே அழைச்சிருவாங்க. சரி அது ஒரு கஷ்டமாகும் இல்லையா, அதனால் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போடலை. அதுக்கு பதில் என்ன பண்ணேன், வேப்பலை இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து விளக்குக்கு கீழே வச்சுட்டு பூ வச்சு விளக்கேற்றினேன். எப்போவுமே வெறுமனே விளக்கு வச்சு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கோலம் போட்டுட்டு அதில் விளக்கு வச்சு ஏற்றணும். அப்படி இல்லைன்னா பூக்கள் வச்சு அது மேலே விளக்கு வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேப்பலை வச்சு அதுக்கு மேலே விளக்கு ஏற்றலாம். ஸோ இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நம்ம ஒரு விஷயத்தை கண்ணால் பார்க்குறோன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தப்பு இல்லாமல் நம்ம செய்யலாம். ஒரு ஒரு விஷயமும் நமக்கே உணர்த்தும், இது சரியா தப்பா அப்படின்னு. அது மாதிரி அதுபடி நீங்கள் செஞ்சாலே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் நம்ம மாற்றிக்கலாம்.
பூஜை அறையில் வந்து விக்கிரகங்கள்லாம் வச்சு நிறைய பேர் வழிபடுறாங்க. பெரிய பெரிய சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பெரிய சிலையை வச்சு வழிபட்டால் அதாவது அவங்களுக்கு பவர் சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து கரெக்டான நெய்வேத்தியம் வைக்கணும், பூஜை பண்ணணும், ப்ராப்பராக அவங்கள வந்து அந்த அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யலைன்னா நமக்கு தான், நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் வந்து தெரியாத, கண்ணுக்கு தெரியாத துன்பங்களாக ஏற்படும். எதனால் இந்த பிரச்சனை வருது, எதனால் சண்டை வருதுன்னே நமக்கு தெரியாது. அது வந்து இந்த மாதிரி உக்கிரமாக இருக்கிற விக்கிரகங்கள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கட்டை விரல் சைஸை விட சின்னதாக இருக்க மாதிரி இருக்கிற விக்கிரகங்கள் வச்சு வழிபடலாம். அதுக்குமே மாதந்தோறும் அபிஷேகம், பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம்னு பண்ணிட்டு சாமி கும்பிடலாம். நான் என்கிட்ட லக்ஷ்மி, அன்னபூரணி இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். முருகர் கூட என்கிட்ட இல்லை, வேல் கூட என்கிட்ட இல்லை. அப்படியே நான் வேலு முருகர் வாங்கினாலுமே ரொம்ப சின்ன சைஸாக தான் வாங்குவேன். வாங்கினாலும் மாதத்தில் ஒரு நாள் தை கிருத்திகை சஷ்டியில் வந்து அவங்கள வழிபடும் போது ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணி வழிபடுவேன். கண்டிப்பாக அபிஷேகம் எல்லாமே நான் பண்ணுவேன். ஸோ இப்படி ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து எதனால் துன்பம், எதனால் கஷ்டம் வருதுன்றதை நம்மளால் உணர முடியும். அதனால் பூஜை அறையில் மிகப்பெரிய விக்கிரகங்களை வைக்க வேண்டாம். பூஜை அறையில் நிறைய ஃபோட்டோஸ் இருந்தால் எல்லாத்தையும் பன்னீர் விட்டு தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடணும். பூஜை அறையை எப்போவுமே நம்ம வலது பக்கமாக எல்லா பொருளும் எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு ஊதுபத்தியாக இருந்தாலும், தீப்பெட்டியாக இருந்தாலும், கற்பூரமாக இருந்தாலும் இடது கையால் எதையும் எடுக்கக்கூடாது. அதேமாதிரி இடது பக்கமாக அவ்வளோ வைக்கக்கூடாது. நம்ம எண்ணெய் பாட்டில் வந்து பூஜை அறையில் எப்போவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் எனக்கு சொன்னது தான். எண்ணெய் பாட்டில் மட்டும் நம்ம சமையல் கட்டில் நம்ம சமைக்கிற பொருள் வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கோமா. மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் பூஜை அறையில் இந்த விபூதி, குங்குமம், சந்தனம், ஜவ்வாது இதெல்லாம் வச்சுக்கோ சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து தசங்கம் வந்து நான் ஏற்றி வச்சுருவேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் தசங்கம், சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி வச்சிடணும். கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு தான் நான் பூஜையே பண்ணுவேன். அப்போ தான் அது மனசு நிறைவாக இருக்கும். அந்த மாதிரி சாமி பாட்டெலாம் போட்டுட்டு, ஏன்னா எங்கள் வீட்டில் மணி அடிக்கிற பழக்கம் இல்லைன்னு சொன்னாங்க. மணி அடிக்காததுனால சாமியோட குட் வைப்ஸ், அதாவது துர்சக்தி வந்து அந்த மணி அடிக்கிற சத்தம்லாம் கேட்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் மணி அடித்து பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் மணி அடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்றதுனால எனக்கு தெரியாது. ஆனால் நான் மணிலாம் வந்து பூஜை மணி, பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அத்தை சொன்னாங்க நம்ம வீட்டில் மணி அடித்து சாமி கும்பிட மாட்டோம் அப்படின்ட்டு. சரி, நான் அந்த மணி எல்லாமே மேலே அப்படியே தான் கிடக்குது. அதை போட்டுட்டு கூட வேறு எதுவுமே நான் வாங்கலை இன்னும். அதனால என்ன பண்ணிவிடுவேன், பூஜை பாட்டு சாமி ரூமில் பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஆறு வெத்தலையை வாஷ் பண்ணி நுனியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் பூ வச்சு விளக்கேற்றி வைப்பேன். அந்த காம்பு எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த விளக்குக்கு நடுவில் போட்டு ஏற்றும் போது அந்த வந்து காம்பு தான் மூதேவி வாசம் செய்வா சொல்லுவாங்க. எப்போவுமே வெத்தலையில் மூதேவி வந்து காம்பு ரூபத்தில் வாசம் செய்வா. அதை கட் பண்ணிட்டு தான் நம்ம விளக்கேற்றணும். அதே மாதிரி நம்மளுடைய நுனிப்பகுதி வடக்கு திசையை நோக்கி வச்சு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. சில ஆன்மீக தகவல்லாம் நான் பார்க்கும்போது அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது.
வாசல் வந்து காலையில் மாலையில் ரெண்டு வேளை தண்ணி தெளித்து கோலம் போடணும். அப்படி தான் வந்து நான் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அப்படி தான். இப்போ நம்ம இருக்க இடத்துல வந்து அப்படி கிடையாது. காலையில் ஒரு வேளை வாசல்லாம் கழுவி கோலம் போட்டால் அந்த கோலம் ஈவினிங் வரைக்கும் அலையாமல் அப்படியே தான் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வேலைக்கு போகிறோம், வெளியே போகிறோன்றதுனால திரும்ப ஈவினிங் பண்ணதுக்கு டைம் இல்லை. ஆனால் ரெண்டு வேளை வாசல் தெளித்து கோலம் போடணும். சூரியன் வந்து உதயமாகறதுக்கு முன்னாடியும் சூரியன் அஸ்தமனம் ஆகினதுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேலே ரெண்டு வேளை விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப வீட்டுக்கு நல்லது. அட்லீஸ்ட் காலையில் ஒரு வேளையாவது விளக்கேற்றிட்டு போங்க. ரெண்டு பத்தியாவது ஏற்றி வச்சுட்டு போங்க. டெய்லியும் விளக்கேற்றலாம், ரெண்டு ஊதுவத்தி ஏற்றலாம். அந்த பூஜை ரூம் ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கு தான் மனசு வந்து ரிலாக்ஸ்டாக வந்து உட்காரணுன்னா நம்ம வீட்டுக்கு தான் வருவோம். ஸோ நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நாங்கள் குலதெய்வ ஃபோட்டோ வச்சு வழிபட மாட்டோம். எங்களுக்கு வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அதனால் நம்ம குலதெய்வ அந்த புத்து மண்ணை எடுத்து வச்சு வழிபடுவோம். அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தை நினச்சி ஒரு சொம்பில் வந்து ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு வேப்பிலை மாயிலை வச்சு பூ வச்சு அவங்கள வந்து நம்ம அம்மனாக நினச்சி விளக்கேற்றி வழிபடலாம். கண்டிப்பாக பூஜை அறையில் ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி வைக்கிறது ரொம்ப பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீரின்றி அமையாத உலகம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மூலப்பொருளாக இருக்கிறதே தண்ணி தான். கடவுள் வந்து தண்ணி குடிக்கிறாங்களா இல்லையான்றது இரண்டாவது பட்சம். பட் பூஜை அறையில் எப்போவுமே ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி வைக்கணும், அது ரொம்ப நல்லது. பஞ்சபாத்திரத்தில் எப்போவுமே துளசியும் பச்சை கற்பூரமும் போட்டு தீர்த்தம் வைப்பேன். முருகருக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டேன். டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் நான் பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவேன். கண்டிப்பாக நெய்வேத்தியமாக நம்ம விளக்கேற்றும் போது ஏதாவது ஒன்று சாமிக்கு வைக்கணும். அதாவது முந்திரி, திராட்சை, டேட்ஸு, பழம் எது வேணால் வைக்கலாம். பால் கூட வைக்கலாம். ஒரு வேளை நம்ம பால் வந்து தெரியாமல் எச்ச பண்ணிட்டோம், அதாவது காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டோம்னா அந்த பாலை வைக்க வேணாம். அதுக்கு பதிலாக வீட்டில் இருக்க நட்ஸு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். ஸோ துளசி தீர்த்தம் நான் வார வாரம் அதை வந்து கண்டிப்பாக நான் வச்சுடுவேன். அதை குழந்தைங்களுக்கும் கொடுப்பேன். அந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, உக்ர தேவதை ஏதாவது நம்ம பெரிய பெரிய சிலை வைக்கும் போது எதனால் மறைமுகமாக துன்பம் வரும் நம்ம வீட்டுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியாமல் போகும், வீட்டில் பிரச்சனை, சண்டை, ஹஸ்பண்ட்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரும். அதுக்கு காரணம் வந்து அவங்கள நம்ம சரியாக பராமரிக்கிறது தான். அதனால அதை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பூஜை பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம், அதில் தப்பே இல்லை. ஃபோட்டோஸை தொடச்சி பொட்டு வச்சு ஒரு பூ வச்சு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அதனால் நமக்கு எந்த பெரிய துன்பமும் ஏற்படாது. ஸோ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சு தான் வழிபடுவாங்க. இந்த மாதிரி சிலைலாம் அந்தளவுக்கு வீட்டில் அப்போ வழிபட்டது கிடையாது. இப்போ எல்லாருமே வழிபடுறாங்க. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ கர்ப்பகிரகத்தில் இருக்க மாதிரியே படத்தெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து வேறு, அதாவது வரைகிறா போல் ட்ராயிங் ஆர்ட் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வச்சு வழிபடலாம். ஸோ அதே மாதிரி நம்ம சாலக்கிராம கல் இருக்கு இல்லையா, அது கூட ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். ரொம்ப சுத்தபத்தமாக அதை வச்சுருக்கணும். அந்த பூஜை ரூம் வந்து எப்பவுமே க்ளோஸில் இருக்குது, நம்ம அதை தேவையில்லாமல் தொட மாட்டோம்னா அதை வச்சு வழிபடலாம். அது என்கிட்ட இல்லை, நான் இன்னும் வாங்கலை. அந்த சக்கரம், கோமதி சக்கரம் கூட என்கிட்ட இல்லை, நான் அதுவும் வாங்கலை. இதெல்லாம் முறையாக பராமரிக்கணும். அது இல்லாமல் அதை யாரும் டச் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் அதெல்லாம் வாங்கலை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க, போவாங்க, பூஜை ரூம் போவாங்க, விபூதி எடுத்து வைப்பாங்க.
அதனால் நான் வந்து என்னோடய பூஜை ரூமில் இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வேப்பலை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் எடுத்துகிட்டு வந்து விளக்கு பக்கத்தில் வச்சுருவேன். இருக்கிற பூ வரைக்கும் போட்டு விளக்கேற்றுவேன். எப்போவுமே நம்ம வீடை வந்து மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் வச்சுக்கும் போது நம்மளுடைய மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒருத்தரை பார்த்து தான் நம்ம பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு வழி வழியாக நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது தான் இதெல்லாம். ஸோ எங்கள் மாமியார் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்து நம்ம வளர்ந்ததுனால நம்மளும் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். நாளைக்கு என் பசங்க என்னை பார்த்து வளர்கிறதுனால இவங்களும் பூஜை பண்ணுவாங்க, பாப்பாவும் இப்படி ஃபாலோ பண்ணுவாள். இதுதான் வந்து நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற நல்ல விஷயம். உங்கள் பூஜை ரூமில் இஷ்ட தெய்வமாக யாரை வேணால் நீங்கள் வச்சு வழிபடலாம், அதில் தப்பே கிடையாது. ஸோ அது வந்து நம்மளுடைய மனசுக்கு வந்து அவங்கள பிடிக்குன்றதுன்னும் போது அவங்கள நம்ம என்னோடய இஷ்ட தெய்வம் பார்த்திங்கன்னா நான் முருகர், சந்தவெளி அம்மன் எல்லாரையுமே நான் கும்பிடுவேன். எங்களுடைய குலதெய்வம் அங்காளம்மன். இந்த சாம்பிராணி வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இதை வந்து நம்ம நுணுக்கி டப்பாவில் போட்டு வச்சுட்டு தேங்காய் ஓடை வச்சு நம்ம இதை வந்து போட்டோம்னா வீடு ஃபுல்லாக நல்லா நறுமணமாக இருக்கும். பாசிட்டிவிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணோம், நெகட்டிவிட்டி எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது, கொசு பூச்சி இதெல்லாமும் வராது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் இதை மாதிரி போட்டு விட்டுருவேன். வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு விட்டுருவேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச பூஜை விஷயத்தை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நான் பார்க்குற விஷயத்த உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுறேன். ஸோ பூக்கள்லாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த ஃப்ரெஷ்ஷான பூக்களை தண்ணியில் அலசிட்டு சாமிக்கு போடுங்க. இந்த சாம்பிராணி நம்ம போட்டதும் எவ்வளோ வாசனை வரும்னு மட்டும் பாருங்களேன். நல்ல ஒரு புகை வந்து அந்த பூஜை ரூமே நல்ல புகையாக இருக்கும். ஸோ இப்படி தான் நான் வந்து வாசனையாக வச்சுப்பேன் என்னோடய பூஜை ரூமை. கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you.